என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மாவினுடைய நெற்றி பொட்டை தொட்டிருக்கின்றாய். என் தங்கமே, அம்மா நமக்கு எதையாவது செய்வாள் என்ற நம்பிக்கையோடு தானே நீ என் நெற்றி பொட்டை தொட்டு இப்பொழுது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடியான திருப்பத்தை நடத்தி தருவதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ நம்ப முடியாத விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. என் குழந்தை, மனதளவில் நீ என்னதான் வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றாயோ அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை ஒரு நாளும் உனக்கானது எதுவும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, மனதளவில் நீ ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களினால் தவித்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நிறைய முறை வந்து சென்றும் விட்டது. எத்தனை முறைதான் நாமும் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பை காட்டுவது என்று ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போமே என்கின்ற மனநிலைக்கு இப்பொழுது நீ வந்திருக்கின்றாய். இந்த மனநிலை உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றது. எல்லோராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் தன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் என்னுடைய பிள்ளை நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற துணிவினை கொண்டிருக்கின்றாயல்லவா? அதனால் இப்பொழுது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்க வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்றுவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்க தொடங்கி இருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களை நிஜமாக்கி காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எத்தனை பேர் உனக்கு இந்த வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க துணிந்திருக்கலாம். எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்திருக்கலாம். ஆனால் எத்தனை பேர் என்ன செய்ய நினைத்தாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி என்னால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்ற முடிவினை நீ இப்பொழுது எடுத்திருப்பது நிச்சயமாக உனக்கு சாதகமாக எல்லாம் முடிய போகிறது என்பதனை உனக்கு உணர்த்தி காட்டுகின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற வலிகளும் வேதனைகளும் அது தருகின்ற அனுபவங்களும் ஒரு நாள் உன்னை நிச்சயமாக செதுக்கிவிடும். அந்த நாள்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்காக வந்திருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகவே இருந்தது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு சந்தோஷங்களும் கிடைத்தது. தோல்விகளும் கஷ்டங்களும் துரோகங்களும் அதிகமாகவே இருந்தது. எல்லாவற்றையும் தாண்டி இவையெல்லாம் உனக்கு நடந்ததற்காக இப்பொழுது உன் மனதிற்குள் மன வலிமை வந்திருக்கின்றது. இனிமேல் என்னதான் நடந்துவிடும் பார்த்து விடலாமே, இந்த வாழ்க்கை இதற்கு மேல் நமக்கு என்ன தந்துவிடும் என்று என் பிள்ளை நினைக்க துணிந்து விட்டாய். உன்னுடைய துணிச்சல் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மன அமைதியை கொடுக்கப் போகின்றது. மன நிம்மதியோடு என் குழந்தை நீ இனிமேல் வாழ வேண்டும் என்று அதிகமாக நினைக்க தொடங்கிவிட்டாயல்லவா? என்னுடைய குழந்தைக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கின்றாயோ அதையெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை மனவேதனையோடு இருந்து அழுத காலங்கள் எல்லாம் மறைந்து விட்டது. இனிமேல் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதிக்கப் போகின்றாய். சாதிப்பதற்கென்றே பிறந்த குழந்தை உன் வாழ்க்கையில் இனிமேல் நிச்சயமாக எந்த தோல்விகளும் கிடையாது. யார் உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் ஏற்க துணிகின்றார்களோ அது போன்றவர்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ காணப்போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய சந்தோஷங்களையும் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கத்தான் போகின்றது. தனிமையிலேயே இருந்து விடுவோமோ என்று ஒரு நாளும் நினைத்து கொண்டிருக்காதே. என்றேனும் ஒரு நாள் வாழ்க்கை சூழ்நிலை மாறும் என்று இப்பொழுது துணிந்த எல்லாவற்றையும் எப்படி நீ எதிர்க்க தொடங்கினாயோ அதுபோலத்தான் நீ நினைத்த சந்தோஷமும் நீ தேடிய உறவும் உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் அடிபட்டு மிதிபட்டு எழுந்திருத்திருக்கின்றாய் அல்லவா? இனிமேலும் வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்காது. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக பதில் இன்னும் சில நாட்களிலேயே கிடைத்துவிடும். உன்னுடைய வெற்றி உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட இந்த வெற்றி உன்னுடைய வாழ்க்கையாக இனிமேல் மாறப்போகின்றது. குழந்தையின் மனதில் இருந்த எண்ணங்கள் எல்லாமே உன்னை நல்லபடியாக செதுக்கப் போகின்றது. என் பிள்ளை யாரை நினைத்து மனம் ஏங்கி தவித்தாயோ அவர்களின் அன்பினை நீயும் புரிந்து கொண்டு அவர்களும் புரிந்து கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக தொடங்குவதற்கான கால நேரமும் கூடி வரத்தான் போகின்றது. என் பிள்ளையினுடைய காத்திருப்பு, என் குழந்தையின் மனதிற்குள் ஓடிய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே உனக்கு நல்ல பலனை கொடுக்க போகின்றது. வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் இப்பொழுது நினைத்து பார்க்கும் பொழுது கூட உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணமும் என் பிள்ளைக்கு மனதிற்குள் அத்தனை ஆறுதல்களை இப்பொழுதெல்லாம் கொடுக்க தொடங்கி இருக்கின்றது. வாழ்க்கை என்ற ஒன்று நமக்கு கொடுத்த கஷ்டத்தை வேறு யாருக்கும் கொடுக்க கூடாது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அந்த அளவிற்கு அவை உனக்கு செய்து கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் நீ நினைப்பது எல்லாமே நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருந்தால் நாம் மற்றவர்களுக்கும் உதவி செய்து கொடுக்கலாம் என்றுதான். ஒரு நாளும் யார் வாழ்க்கையையும் நீ கெடுக்க நினைத்தது கிடையாது. மாறாக யார் வந்து உன்னிடத்தில் உதவி என்று கையேந்தினாலும் அவர்களுக்கு உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்கின்றாய். இத்தகைய நல்ல எண்ணங்களை கொண்ட உனக்கு வாழ்க்கையில் இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு நல்லது நடக்கும் என்பது உறுதியான விஷயமானால் தீயது செய்தவர்களுக்கும் தீயதை நினைத்தவர்களுக்கும் வாழ்க்கையில் தீமைதான் நடக்கும் என்பதனையும் ஒருபோதும் மறக்கக்கூடாது. என் குழந்தை, உன்னுடைய மனநிலையில் நான் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்கள், உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிரடி திருப்பங்கள் இவை எல்லாமே நிச்சயமாக உன்னை நல்ல நிலைமைக்கு வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதில் ஏற்பட்ட அத்தனை கஷ்டங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை வேதனைகளும் உன்னுடைய காலடியிலேயே பொசுங்கி போகப் போகின்றது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இனிமேல் உன்னிடத்தில் வந்து தானாகவே மன்னிப்பினையும் கேட்கத்தான் போகின்றார்கள். இந்த தாயானவள் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு நாளும் உனக்கான முன்னேற்றங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் நேரம். என் பிள்ளை, நீ எந்த ஒரு விஷயத்தில் உச்சத்தை தொட வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தில் உச்சத்தை தொடவும் செய்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நம்பியது இந்த வராகி அல்லவா? நான் உன்னை ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். ஆரம்பத்தில் சோதனைகள் இருந்த நீ அதன் பிறகு வாழ்க்கையில் எத்தனையோ கட்டங்களை தாண்டி இன்று மன உறுதியோடு என் முன்னால் நிற்கின்றாய். உன்னுடைய உறுதியான இந்த எண்ணங்கள் தான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை மனதில் உள்ள எண்ணங்களை மூடி மூடி வைத்து கொண்டு யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் தாயானவள் என்னிடத்தில் மட்டுமே வந்து நீ கதறி அழுது கொண்டிருந்த அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல் வெளியே வந்துவிடும். உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு செல்லும் பொழுது என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையை வென்றுவிட்ட முழு மன திருப்தியையும் உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அதிக சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற இந்த தவறான எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்து இனிமேல் எல்லாம் மாறிவிடும் என்று நீ நினைக்கின்ற இந்த உறுதியான சந்தோஷம் உனக்கு மட்டுமே நிரந்தரமான சொந்தமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் வாழ்க்கை இனிமேல் உச்சத்தை தொடும். வராகியினுடைய அன்பினை முழுமையாக பெறும். வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றையும், உன்னுடைய மனபாரங்கள் எல்லாவற்றையும் என்னுடைய காலடியில் போட்டுவிட்டு என் குழந்தை உன்னுடைய செயலை மட்டும் நீ சரியாக செய்து வா. அம்மாவிடமிருந்து முழுமையான ஆசிகளையும் அன்பினையும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இனியும் எந்த கஷ்டங்களையும் தாங்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு நிலையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். உன்னுடைய மன வலிமை உன்னை நிச்சயமாக உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.